உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவரன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம வேண்டரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தைரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்து முளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோள் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. அதனால் யார் தவம் பண்ணுறாங்கிற தகுதியெல்லாம் பார்க்க முடியாது. பெருமாள் அப்படி இல்லை. அதனால தான் பெருமாள்கிட்ட வரம் வாங்குறது ரொம்ப கஷ்டம், சுலபமாக வாங்க முடியாது. பெருமாள் பக்தர்களுக்கு கடுமையான சோதனைக்கு அப்புறம் தான் கிடைக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பெருமாளுக்கிட்டேருந்து வரம் வாங்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் மாதிரி, சிவன்றது அப்பாயின்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் மாதிரி. ஆட்சி மாறினா வேலை போயிடும். எந்த நேரம் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கணும். ஒரே நாளில் டிஸ்மிஸ் ஆகும், ஒரே நாளில் அப்பாயின்மெண்ட் ஆகும். ஆனால் பெருமாள்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு சாமானியத்தில் கிடைக்காது. கிடைச்சிதுன்னா எந்த காலத்துலேயும் வேலையை விட்டு போக சொல்ல மாட்டான். ஆள் குறைப்பு அது இது எதுவுமே இருக்காது. எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட சிவபெருமான் இறங்கி வந்தார். வந்து சாமகானத்தில் மயங்கி நின்றார். நின்ன உடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். இவன் கேட்டால் உன்னுடைய உயிரான ஆத்மலிங்கத்தை கொடுன்னார்.
ஆத்மலிங்கத்தை கொடுத்தார். இந்த ஆத்மலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணான். இப்போ ஒரு ஒரு அரக்கனாக இருந்தாலும் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் இந்த ராமாயணத்தில் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், எவன் ஒருத்தன் பகவானிடம் முழுமையான பக்தி செலுத்துகிறானோ அவனுக்கு பகவான் அடிமை. கேட்ட வரங்கள்லாம் கிடைப்பாங்க, அவங்க இடம் எது பூரா நல்லா இருக்கும். ஆனால் அதை அவன் பயன்படுத்தும் போது தான் அந்த வரத்தை எப்படி தக்க வச்சுக்கிறாங்கிறது இருக்கும். வரம் எல்லாருக்கும் கிடைச்சிடும், எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கும். அது ரொம்ப சுலபம். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மனசை பகவான்கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னா இறைவனோட அருள் எல்லாருக்கும் கிடைச்சிடும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனமும் தீயினில் தூசாகும்னா. கடவுளை நாமத்தை சொல்ல சொல்ல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இறைவனுடைய திருவுருவை நினைக்கணும். திருவுருவை நினைக்க பக்குவம் இல்லாதப்ப திருவடியை நினைக்கணும். திருவடியை நினைக்கக்கூடிய பக்குவம் இல்லாததுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பக்குவம் உண்டு, கொஞ்சம் நேரங்காலம் உண்டு. இதுக்கெல்லாம் இல்லாத திருநாமத்தை சொல்லணும். இறைவனுடைய திருநாமத்தை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அதான் ஆண்டவள் சொன்னார். வாயினால் இறைவனுடைய நாமத்தை பாடி மனசில் அவனுடைய திருவடியையோ அல்லது அவனுடைய திருவுருவத்தையோ மனசினால் சிந்திக்க நம்முடைய பாவங்கள் எல்லாம் குறையும். சரி, ஒரு அளவுக்கு மீறி இறைவனோட ஒன்றும் போது இறைவன் மனத்துள்ளான் அப்படின்னு சொல்லுவார். நம்ம மனசுக்குள்ளேயே இருந்து அந்தரியாமியாக இருந்து நமக்கு கட்டளைகள் பிறப்பிக்கிறான். அவன் நேரம் வரணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு பெரிய மனுஷன் வந்து லேசாக கண்ணை காட்டினா போதும், அவர் எல்லா இடத்துக்கும் வர வேண்டியதில்லை. ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு லெட்டர், இல்லாட்டி ஒரு ஃபோன் கால் சொன்னாவே போகிறோம். சில நேரங்கள் அவர் பேரை சொன்னாவே நமக்கு காரியம் நடந்துடும். அது மாதிரி இறைவனுடைய திருவருள் அவரோட நம்ம தொண்டன்கிறத அவர் அங்கீகரிச்சிட்டார்னா, அவருடைய பக்தன்கிறது அங்கீகாரம் ஆயிடுச்சுன்னா அவர் வரவே வேண்டாம். நமக்கே நம்முடைய முகத்தை பார்த்த உடனே இவன் வந்து பெருமாளுடைய பக்தன், ஆஞ்சநேயருடைய பக்தன், முருகனுடைய பக்தன்கிறது நம்முடைய முகப்பொழிவுலேயே தெரிஞ்சிடும். அப்போவே எல்லா காரியம் நடந்துடும். நமக்கு முன்னால் அவர் போய் அங்கே மனசில் அவனுடைய மனசில் புகுந்து நமக்கு காரியத்தை நடத்தி கொடுத்துருவார். இது அனுபவத்தில் நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து தவம் பண்ணினதுனால இவன் தவம் பண்ணி தவம் பண்ணி தேவர்களையே வெல்லக்கூடிய ஆற்றல் வந்துருச்சு. அதை தான் ஆஞ்சநேயர் வியப்பாக பார்க்குறார். தவத்துக்கு இவ்வளவு சக்தியா? அதனால தான் பின்னால் இவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து ராமநாமத்தை உயிராக கொண்டதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம். அது வரைக்கும் அவர் வந்து சக்தி இல்லாதவராக தான் இருந்தார். சுந்தரகாண்டத்தில் இருந்து அவருடைய சக்தியை வெளிப்படுது. அது வரைக்கும் ஆஞ்சநேயர் சாதாரணமான ஒரு குரங்காக தான் இருக்கார், ஒரு கெட்டிக்கார மணி அமைச்சரோடு இருக்கார், தன்னுடைய சக்தியெல்லாம் வெளிப்படுத்தவே இல்லை. இந்த சுந்தரகாண்டத்தில் அவர் பெற்ற அனுபவம் அவர் இது கம்பர கம்பனுடைய வாயில் வருது, கம்பன் மூலமாக ஆஞ்சநேயர் சொல்கிறதா வருது. எப்படி வருது? தவத்தினுடைய சக்தி என்னன்னு அவர் கண்ணால் பார்க்குறார். ஒரு சாதா ஒரு கெட்ட எண்ணம் உள்ள ராட்சசனாலேயே தேவர்களை அடிமைப்படுத்த முடியுதுன்னா, நல்ல எண்ணத்தோட நல்ல பக்தியோட நல்ல உணர்வோட இறைவனை சரணாகதி அடைகிறவர்களுக்கு எதுவுமே சாத்தியமாகும். இதைத்தான் இங்கே ராவணனை பார்த்த உடனே இவ்வளவு தேஜஸோட இவ்வளோ அழகாக இருக்கானே, இவனுக்கு ஏன் இந்த மாதிரி ஒன்று எண்ணம் வந்தது? இவனுடைய அந்த மார்பகத்தை பார்த்த உடனே அதான் சொல்கிறார், விண்டுவின் தட மார்பினன் மணியொத்த இது என வியப்புற்றான். அப்படி அகலமான மார்பு, முகத்தில் நல்ல பட்ட பட்டையாக விபூதி, தெய்வாம்சத்தோடு இருக்கான். இவன் பார்த்தா ராட்சசன்னு சொல்ல முடியல. இவ்வளவு பட்டவன், இவ்வளவு சாமகான இசைக்கக்கூடியவன், இவ்வளவு திறமையோட அழகாக பின்னால் சொல்லுவான், வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெளுங்கை இலங்கை வெளுங்கையோடு இலங்கை புக்கான்னு பின்னால் சொல்லுவார். அவனுக்கு என்னென்ன தரம் வாரணம் பொருத மார்பு, யானையை யானையோட சண்டை போட்டு சண்டை போட்டு அவனுடைய நெஞ்சில் யானை யானையோட அஷ்டதிக்கஜங்களோடு போய் சண்டை போட்டானான். அப்படிப்பட்ட மார்பு அவனுடைய மார்பு. வீரத்துக்கு அடையாளமாக மார்பைத்தான் சொல்வார்கள் தமிழில். அவனுடைய மார்பினுடைய அந்த அகலத்தையும் அவனுடைய இதை கம்பீரத்தையும் பார்த்த உடனே ஆஞ்சநேயருக்கு வியப்பாக இருக்கான், இப்படிப்பட்ட ஒரு மாவீரன் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிருக்கானேன்னு. அடுத்தது அவனுடைய முகத்தை பார்க்குறான். முகத்தில் நெற்றி நிறைய திருநீர், ஏன்னா சிவ பூஜை பண்ணி பண்ணி அவன் முகம் வந்து அரக்கனுடைய முகம் மாதிரி இல்லை, தேஜஸாக இருக்கான். இப்படிப்பட்டவன் இந்த காரியத்தை செஞ்சிருக்கானேன்னு நினைக்கிறான். கோபம் வருது. இந்த மார்பில் தானே சீதைக்கு இடம் கொடுத்து அந்த மார்பில் ஏற்பட்ட எண்ணத்தினால தானே நம்முடைய அன்னையை கவர்ந்து வந்திருக்கான். இப்பவே போய் பாஞ்சு அவனை அவனோட சண்டைக்கு போயிடலாமான்னு தோணுறதான். உடனே நினைக்கிறான், ஆஹா நாம் தப்புல பண்ணிட்டோம். தோளாற்றல் என்னோடும் மேல் நிற்கும் சொல் என்னும் வாளாற்று கண்ணாலை வஞ்சித்தால் மணிமுடி என தாளாற்றால் இடித்து தலைபத்தும் தகர்த்து இன் ஆவியற்றால் கண்டேன் அடியேன் முடிப்பேனே. இப்போவே இவனோட சண்டை போட்டு இவனை கதையை முடிச்சுட்டு சீதையை கூட்டிகிட்டு போயிடலாமான்னு நினைக்கிறாராம். உடனே ஒரே நிமிஷத்தில் யோசிக்கிறார், நம்ம வேலையா இது, நமக்கு இந்த மாதிரி வேலை கொடுக்கலையே. இற்றை போர் பெருஞ்சீற்றம் என்னோடும் முடிந்திடும் கற்றை பூங்களாலை சிறை வைத்த கண்டதனை முற்றப்போர் முடித்ததொரு குரங்கு என்றால் முனைவீரன் செற்றப்போர் சிறை தொழிற்கு குறை உண்டாமே குறைந்தான். என்ன தப்பான என்ன வருது நமக்கு? இப்படி இப்படி மாவீரன் ஆகிய ராவணனோட நான் சண்டை போட்டு ஒரு குரங்கு ஜெயிச்சிருச்சின்னா அப்புறம் ராமனுக்கு என்ன பெருமை இருக்குது? நம்ம இந்த மாதிரி வேலைக்காக அனுப்பலையே. என்னை அனுப்பும்போது எதுக்காக அனுப்பினார்? சீதையை கண்டுபிடிச்சி இடத்த பார்த்துட்டு வரத்தான் சொல்லியிருக்காரே தவிர சீதையை தூக்கி கொண்டு வரவோ அல்லது சீதையோட அல்லது எதிரிகளை அழிச்சிட்டு வர சொல்லலையே. நமக்கு நமக்கு இப்படி ஒரு எண்ணம் வரலாமா? அப்புறம் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பராக்கிரமத்துக்கு அவர்கிட்ட இருக்கிற வில்லுக்கு என்ன மரியாதை இருக்குது? இந்த பின்னால் சீதை அழகாக சொல்லுவாள், நம்முடைய ஐயன் ராமச்சந்திரமூர்த்தி அறநெறி தவறாதவராச்சே, அதனால் நம்ம நமக்கு இந்த எண்ணம் வரலாமா அப்படிங்கிறார். அப்புறம் கொஞ்சம் தூரம் திரும்பி பார்க்குறார், பக்கத்தில் மண்டோதரி படுத்திருக்கா. அரம்பை மேனகை திலோத்தமை ஊர்வசி ஆதியர் மலர்காமன் சரம்பொய் தூணி போல் தரிடடி கலந்தொடர் சாமரப் பணிமாற நரம்பின் இன்னிசை செவியுள் புக நாசியில் கற்பகம் விரைநார இன்ன தன்மையால் எரிமணி விளக்கங்கள் எழில்களப் பொழிகின்ற தின்ன தன்னொளி தழப்புயல் துயிலொரு தையலை தகவிலால் அண்ணல் ஆகி ஜானகி இவளென அயர்த்து எழுந்தார். துண்ணும் ஆயிரீர் கடலோர் கூடுவதோ துயர் உழந்து இவன் சென்றான். பக்கத்தில் மண்டோதரி படுத்திருக்கா. படுத்த உடனே பார்த்த உடனே அரம்பை ஊர்வசி திலோத்தமை இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு பெண்ணாக இவள் இருக்கிறாளே, இவள் மூச்சு விடுவது கூட நரம்பிசை நரம்பின் இன்னிசை செவிபுக நாசியில் கற்பக விரைனார. அவள்கிட்ட இருந்து ஒரு நல்ல தேவ மனம் வருது. அவள் மூச்சு விடுறது கூட ஒரு இஷ்யூவாக இருக்கான்.
மண்டோதரியை பார்த்த உடனே, ஆஹா இவ்வளோ அழகான பெண்ணாக இருக்காளே, இவ தான் சீதையோ அப்படின்னு நினச்சிட்டானா. நினச்ச உடனே உடனே மதி மயங்கி ஆஹா தலையில் அடிச்சுக்கிறார். நம்ம குரங்குங்கிறது சரியாக இருக்கே, சீதை இங்கே இருப்பாளா? அதாவது ராவணனுடைய அரண்மனையில் அவருடைய அந்த புறத்தில் சீதை இப்படி நிம்மதியாக தூங்கி கொண்டிருப்பாளா? குரங்குன்னு சொன்னது சரியாக போச்சே, நம்மளை ஒரு நிமிஷத்தில் நம்ம தவறாக எண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறார். வருத்தப்பட்டுட்டு அரண்மனை முழுதும் தேடுறார். அப்புறம் நகரங்களில் அந்த நகரம் பூரா, இலங்கை மாநகர் பூரா தேடுறார். கடைசியில் அவரால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ அவர் கடைசியாக ஒரு முடிவுக்கு வர்றார். என்ன முடிவுக்கு வர்றார்னா, அப்போ சொல்கிறார், கடைசியாக ஒரு விரக்தி ஆயிடுது. அந்த அரண்ம அந்த இலங்கை மாநகர்லேயே ஒரு தனி இடம் அசோகவனம்னு பேர். அசோகவனம்னா என்னன்னு கேட்டால், அந்த இடத்துக்கு போனாவே நம்முடைய சோகமெல்லாம் மறைந்துடும். அசோகம், சோகம் மறையக்கூடிய இடம் அசோகம். சோகத்துக்கு எதிர்ப்பதம் அசோகம். அதாவது அசோகவனத்தை சோகவனமாக்கினால்னு கவி கவிஞர்கள் சொல்லுவார்கள். அசோகவனம்ங்கிறது அந்த வனத்துக்குள்ளே போயிட்டால் நம்முடைய சோகமெல்லாம் மறைஞ்சிடுமா, நம்முடைய துக்கமெல்லாம் மறைஞ்சிடுமா. அப்படி மலர்கள் மரங்கள் நிறைந்த ஒரு சோலை, அங்கே தான் கொண்டு போய் சீதையை சிறை வச்சிருக்கார். ஏன்னா மண்டோதரிக்கெல்லாம் தெரியக்கூடாதே. இன்னொன்று, ராவணனுக்கு ஒரு சாபம். என்ன சாபம்? எந்த ஒரு பெண்ணை நீ விருப்பம் இல்லாமல் தொட்டால் உனக்கு அன்று மரணம் நிச்சயம்னு. அதனால் சீதையை விரும்ப வைக்கணும்னு சொல்லி ராவணன் சிறைப்பிடித்து கொண்டு வந்து வச்சு பல இதெல்லாம் செய்வாது, அப்புறம் சொல்கிறேன். இப்போ அசோகவனத்தில் அந்த அசோகவனம் தவிர மற்ற இடங்களெல்லாம் ஆஞ்சநேயர் சுற்றி இலங்கை மாநகர் பூரா சுற்றி பார்த்துட்டார், கிடைக்கல. கடைசியில் அவருக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் சீதையை காண்டாமல் நம்ம போனோன்னா திரும்பி போய் சீதையை பார்க்க முடியலைன்னு சொல்கிறத விட இந்த இலங்கை மாநகரத்தை அழிச்சிட்டு நாமளும் அழிஞ்சிடுவோம், தாயாருக்கு என்ன ஆனதுன்னு தெரியலையே அப்படின்னு தவறிப்பிட்டு அப்போ நினைக்கிறாராம். என்ன சொல்கிறாருன்னா, கண்டு வரும் என்றிருக்கும் காகுத்தன் கவிக்குலத்தோன் கொண்டு வரும் என்றிருக்கும் யான் இழைத்த கோள் இதுவால் புண்டரீக நயனத்தான் பால் இனி யான் போவேனோ விண்டரோ உன் வீயாது யான் வழி வீழ்வேனோ கண்டு வரும் என்றிருக்கான் காகுத்தன். நம்முடைய ஐயன் ராமச்சந்திரமூர்த்தி நிச்சயமா ஆஞ்சநேயர் பார்த்து கண்டிப்பாக நல்ல செய்தியோடு வருவார்னு காத்துட்ருப்பார். ஆனால் என்னுடைய அரசன் சுக்ரீவன் இருக்கானே, அவன் என்ன நினைச்சிருப்பான்னு கொண்டு வரும் என்று இருப்பான் கவி குலத்தோன். ஏன்னா அவன் குரங்கு தானே, குரங்கு என்ன நினைக்கும், யாராவது கையில் இருந்தால் டபக்குன்னு பிடுங்கிட்டு வந்துடும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் சீதையை தூக்கிட்டே வந்துடுவார்னு நினச்சிட்டு இருந்தான். சுக்ரீவனுக்கு அப்படி ஒரு எண்ணம், நிச்சயமாக சீதையை பார்த்தாருன்னா ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வந்துடுவார்னு. இதை ஆஞ்சநேயர் சொல்லவும் சொல்லுவார் சீதைட்ட, அசோகனத்தை பார்த்துட்டு, அம்மா நீங்கள் இப்போ என்னுடைய தோளில் உட்காருங்க, இப்போவே நான் உங்களை கொண்டு போய் சேர்த்துறேன் ஐயன்ட்ட அப்படிம்பார். அதுக்கு சீதை சொல்லுவா பின்னால். ஏன்னா அது அந்த குரங்குடைய சுபாவம், கேட்டு வாங்கிறது இல்லை, தர்மத்துக்கெல்லாம் கட்டுப்படாது, காரணம் கையில் பார்த்த உடனே பறங்கிடும். அதனால் அவன் கவி குலத்தோன் கொண்டு வரும் என்று இருத்தல்லாம். சுக்ரீவன் நான் தூக்கிட்டே வந்துடுவேன்னு நினைப்பான். ஆனால் புண்டரீக நயனத்தான் பால் இனியேன் போவேனோ, புண்டரீக நயனம்னு தாமரைக்கண்ணாகிய அந்த ராமர்கிட்ட போய் நான் இனிமேல் திரும்ப போய் வெறுங்கையோடு போய் நான் போய் தோல்வியான செய்தியை சொல்கிறதுக்கு நான் உயிரை விட்டுறதே மேல் அப்படின்னு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு அப்போ முடிவு பண்ணுறார். இந்த ஒரே ஒரு இடம்தான் பாக்கி, இந்த இடத்துல இல்லைன்னா சீதைக்கு ஏதோ ஆகிவிட்டது, அதனால் இந்த இடத்த போய் பார்ப்போம்னு சொல்லி அசோகவனத்துக்குள்ளே போகிறார். உள்ளே போன உடனே அங்கே தாயார் இருந்த கோலம், அப்போ நடக்கக்கூடியதை அடுத்த வாரம் பார்ப்போம். ஏன்னா சுந்தரகாண்டத்தினுடைய உச்சகட்டம் அதுதான். தாயாரும் இவர்களும் என்ன பேசிக்கிறாங்க, ஆஞ்சநேயர் என்ன சொல்கிறார், என்ன பார்க்கிறார். அங்கே தாயார் அழுத கண்ணோட எப்படி இருக்காருன்னு கம்பனுடைய வர்ணனையெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் அடுத்த வாரம் அதை பார்ப்போம். அடுத்த வாரம் அநேகமாக நான் வெளியூர் போகிறதுனால அந்த வாரம் விட்டு அதுக்கு அடுத்த வாரம் தொடரலாம்னு நினைக்கிறேன். இதில் இந்த இந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சுந்தரகாண்டத்தில் நமக்கு கதை தெரிஞ்சதுனால அது சுலபமாக இருக்குது. நினச்சி பாருங்கள், ஒரு திசை தெரியாத ஒரு ஊரில் ஒரு பெண்ணை தேடி போகிறவருடைய ஒரு மனநிலை எப்படி இருக்கும் அந்த இடத்துல. ஆஞ்சநேயர் கண்ட உடனே அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பா சம்பாஷணைகள், ஒரு பதிவிரதையாகிய சீதையை பார்க்கிற கோலம், அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதனால தான் கம்பராமாயணத்தில் அஞ்சிலே ஒன்று பெற்றான்னு ஆஞ்சநேயர் சொல்லும்போது சொல்லுவார், அஞ்சிலே ஒன்று பெற்றான். அதாவது பஞ்சபூதங்களும் ஆஞ்சநேயர்கிட்ட அடக்கம். அந்த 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 ஒரு பாட்டிலே வரும், அஞ்சிலே ஒன்று பெற்றான், வாயு பகவானுடைய பிள்ளையாக பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி, தண்ணீராகிய கடலை தாவி, அஞ்சிலே ஒன்றாறாக, அஞ்சிலே ஒன்றுனா ஆகாய மார்க்கம், அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆகாயத்தின் மார்க்கமாக, அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை, பூமாதேவி பெற்ற சீதையாகிய அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அக்னியை வச்சான் அங்கே. ஆஞ்சநேயர் சொல்லும்போது இந்த பஞ்சபூதங்களோட அவரை சம்பளப்படுத்துகிறார் கம்ப நாட்டாழ்வார். அதாவது என்னென்னா, இந்த பஞ்சபூதங்களும் தன் வயப்படுத்தி கொண்டவர் ஆஞ்சநேயர் இல்லையா? பாருங்க, அஞ்சிலே ஒன்று பெற்றான், வாயு பகவானுடைய பிள்ளை. அதனால் தன்னுடைய வாயு பகவானுடைய சக்தியை உள்ளே அடக்கிக்கிட்டு ஆகாயத்தில் பறந்தார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி கடலை தாவினார். அஞ்சிலே ஒன்றாறாக, எந்த ஆறாகனா ஆறுனா வழின்னு அர்த்தம். ஆற்றுப்படைன்னு சொல்லுவாங்க, முருகா திருமுருகாற்றுப்படைன்னு. தமிழில் ஆறுனா வழின்னு அர்த்தம். அஞ்சிலே ஒன்று ஆறாக அப்படின்னா ஆகாய மார்க்கமாக, அஞ்சிலே ஒன்றாகிய ஆகாய மார்க்கமாக ஆரியர்க்காக ஏகி, பெருமாளாகிய ராம ராமருக்காக அஞ்சலி ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு, பூமாதேவியுடைய பிள்ளையா பொண்ணாகிய பூமியிலேருந்து வந்தவ தானே அவன், அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பஞ்சபூதங்களினுடைய சக்தியையும் ஒருங்கே அமைந்தவர் ஆஞ்சநேயர். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லும்போது நான் சொல்கிறது, எவன் ஒருவன் ஆஞ்சநேயரை மனசார வணங்குகிறானோ, மனசார நினைக்கிறானோ, அவனுடைய பஞ்சபூதங்களுடைய சக்திகளும் அவனுக்கு கிடைக்கும், ஆசிகளும் கிடைக்கும். அதனால் அவருடைய திறமை, அவருடைய கீர்த்தியை சொல்லக்கூடிய இந்த சுந்தரகாண்டத்தில் தாயாரோட சந்திக்கக்கூடிய காட்சி, அவர் தாயாரை கண்ட உடனே அவருக்கு ஏற்பட்ட நிலைமை பின்னால் அப்புறம் சொல்லுவேன் வரும்போது. இதுவரைக்கும் ராம பக்தனாக இருந்த ஆஞ்சநேயர் சீதையை பார்க்கறது வர ராமதாசனாக இருந்தார். சீதையை பார்த்த உடனே தான், சீதையை பார்த்து ராமாயணத்தில் ரெண்டு பேர் ராமனை பற்றி உயர்வாக நினைப்பார்கள். யாருன்னு கேட்டால், நான் ஏற்கனவே சொன்னேன், வசிஷ்டர் அந்த கல்யாணம் நடக்கிற காலத்தில் நிச்சயதார்த்தப்ப சீதையை அழைத்து கொண்டு வருகிறார்கள். மகாலட்சுமி மாதிரி சர்வ அலங்காரத்தோடு வரார். சீதையை ரெண்டு பேர் பார்க்குறாங்க வித்தியாசமான கண்ணோட்டத்தில். முதல்ல பார்க்குறவர் வசிஷ்டர், அடுத்தாப்புல ஆஞ்சநேயர். ரெண்டு பேர் தான் சீதையை பார்த்து அனுபவித்தது. முதல்ல வசிஷ்டர் பார்க்கும்போது சீதையை மகாலட்சுமி கோலத்தில் அழகாக சர்வ அலங்கார பூஷிதையாக வந்து ராமனுக்கு மாலை போட வரார். அவளை பார்த்த உடனே இவ மகாலட்சுமின்னு உறுதி பண்றார். அதை வைத்து கொண்டு ராமன் வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்கிறார். நான் சொல்லும்போதே சொன்னேன், சீதையை வைத்து கொண்டு தான் ராமனை உறுதி பண்ணுறார். நான் நான் வேடிக்கையாக சொல்கிறேன், சில இடங்களில் பெரிய ஆஃபீஸர் மப்டியில் வந்திருப்பார், அவரை கண்டுபிடிக்க முடியாது. உன் பொண்டாட்டி வந்து க விரட்டுவா, அப்போ தான் தெரியும், ஆஹா இவர் ஆஃபீஸர் தான்னு. மற்ற இடங்கள்ல எல்லாரும் அவருக்கு க கை கட்டிட்டு நிற்பாங்க. ஒரே ஒரு பொம்பளை வருவா, அதான் என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கே உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சத்தம் போட்டானா அப்போ தெரிஞ்சிடும், ஆஹா இவர் ஆஃபீஸர் தான். அப்போ அதே மாதிரி சீதை மகாலட்சுமி மாதிரி இருக்கிறதுனால அவளை பார்த்த உடனே வசிஷ்டர், எனக்கு ஏற்கனவே தெரியும் பெருமாள் தான் இங்கே ராமரா வந்திருக்காருன்னு, இப்போ சீதையை பார்த்த உடனே இவர் மகாவிஷ்ணு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னார். வரும் அங்கே. அதே மாதிரி ஆஞ்சநேயர் ரெண்டு பேருக்கும் நேர் வித்தியாசமான கோலம். அங்கே மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருந்தால் இங்கே தன்னுடைய ஆடை அணிகளெல்லாம் இதாகி சாதாரண பெண் மாதிரி அழுது கொண்டு அழுத கோலத்தில் இருக்கக்கூடிய கோலத்தில் கசங்கிய உடையோடு வருத்தமான முகத்தோடு பார்க்குறார் ஆஞ்சநேயர். அவரும் உறுதி பண்ணுறார், நான் இது வரைக்கும் ராம ராமருக்கு எப்படி இவ்வளோ தேஜஸும் இவ்வளோ சக்தியும் வந்ததுன்னு எனக்கு தெரியலையே, இப்படிப்பட்ட மனைவி இருந்தால் ஏன் அப்படிப்பட்டவராக அவர் இருக்க மாட்டார், அவ்வளோ சத்தியசீலனாக இருக்க மாட்டார்னு பின்னால் உறுதி பண்ணுவார். பின்னால் வரும் புரி அந்த உச்சகட்டமாகிய சீதை ஆஞ்சநேயரும் சந்திக்கிற காட்சி. இன்னொன்று ஒரு கட்டுரை நான் ஒன்று எழுதினேன், ஒரு சொல் நாவடக்கம்ங்கிறதுல எழுதினேன். ஒரே ஒரு வார்த்தை உயிரை எடுக்கும், ஒரே வார்த்தை உயிரை கொடுக்கும். ஒரு கட்டுரை ஒன்று எழுதினேன், மாலை முரசில் வந்தது, ஒரு சொல் அப்படின்னு. சிலப்பதிகாரத்தில் நகை சிலம்பு தொலைஞ்சு போயிடுத்துன்னு மனைவி வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன்ட்ட கோபமாக இருப்பாள். என்ன அரண்மனை வச்சுருக்கீங்க, எங்கள் வீட்டில் சீதனமாக கொடுத்த சிலம்பு ஒரு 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 சிலம்பு காணாமல் போயிடுச்சு, நீங்கள்லாம் ஒரு ராஜாவான்பா. ராஜாவுக்கு ரொம்ப வெக்கமாக போயிடும். உடனே கோபத்தோடு வந்து இதை கண்டுபிடிச்சி ஆகணும்னு அரண்மனையை கூட்டி சபையை கூட்டுவான். என்ன காவல் காக்குறீங்க நீங்கள், ஒரு ராணியுடைய சிலம்பு ஒன்று காணாமல் போயிடுத்து, இதை கண்டுபிடிக்க முடியலையான்னு சத்தம் போடுவான். அப்போ பொற்கோளான் வந்து சொல்லுவான், சிலம்பு க கிடச்சிருச்சு, ஒருத்தன் சிலம்பை விற்க வந்தான், அவனை பிடிச்சிட்டேன்பா. அப்போ சொல்லுவான், கல்வனை கொண்டு சிலம்பை கொணர்காமா. இவன் சொல்ல நினச்சேன், அவன் அவனை பிடிச்சி கையோடு கொண்டு வந்து சிலம்பை இதை கல்வனை கொண்டு சிலம்பை கொணர்கான்னு சொன்னவன் வாய் தவறி கல்வனை கொன்று சிலம்பை கொணர்காமா. உடனே அந்த ராஜாவுடைய ஆடுறா போய் கோவலனை கொன்னுட்டு சிலம்பை எடுத்துகிட்டு வருவாங்க. இதைத்தான் கடைசியில் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கல்வன்பான். ஒரு பொற்கொல்லன் சொன்னாங்கிறதுக்காக மனைவி நம்ம மேலே ரோசமாக பேசிட்டாலே நீ எல்லாம் ஒரு ராஜாவா, என்னோட நகையை கண்டுபிடிக்க கொடுக்க முடியலேன்னு சொல்லி சத்தம் போட்டாலேங்கிற கோபத்தில் வந்தவன் வாய் தவறி ஒரே ஒரு எழுத்து தான், தமிழில் தான் ஒரு சிறப்பு. க சிலம்பினை கல்வனை கொண்டு சிலம்பினை கொணர்கான்னு சொன்னவன் க கல்வனை கொண்டுங்கிறது கல்வனை கொன்றுனா அந்த ஒரே ஒரு எழுத்து கோவலனுக்கு யமனாயிடுச்சு. அதே நேரத்தில் சீதை பின்னால் மாதவி கொடியினால் தூக்கு போட்டு இனிமேல் நம்ம ராமன் காப்பாற்ற விடமானா தூக்கில் தொங்க போகும்போது ஆஞ்சநேயர் மேலேருந்து ராம்னு குதிப்பார். அந்த ராம்ங்கிற இரண்டு எழுத்து சீதைக்கு உயிரை கொடுத்தது. அதாவது ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு சொ பழமொழி உண்டு. ஒரு சொல் கொல்லுங்கிறதுக்கு உதாரணம் சிலப்பதிகாரம், ஒரு சொல் வெல்லுங்கிறதுக்கு உதாரணம் கம்பராமாயணம். ராமாயணத்தில் ஒரு சொல்லுனால மரணத்தை வென்றார் ஆஞ்சநேயர். ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் ராம. அதான் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே ராமநாமத்துக்கு சொல்லும்போது சொல்கிறோம். அந்த சீதைக்கும் இலக்குவனுக்கும் நடந்த சம்பாஷணைகள் ராமாயணத்தில் உச்சக்கட்டம் சுந்தரகாண்டமே இதுதான். அதுக்கப்புறம் போய் அவர் சொல்கிறது இதெல்லாம் இனிமே உள்ளதெல்லாம் போர் படலங்கள் தான், அதெல்லாம் இனிமே தர்ம நீதியல் சாஸ்திரங்கள் தான் வருமே தவிர இனிமே வந்து கதை கிடையாது. இனிமேல் ஆஞ்சநேயருடைய பராக்கிரமம் இனிமேல் தான் முழு முழுசமாக வெளிப்படும். இதை கூறி இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரம் சொற்பொழிவு அநேகமாக இருக்காது, அதுக்கு அடுத்த வாரம் தொடர்வோம் என்று கூறி நிறைவு செய்ய. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம் பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.